நமோ ஹிமாலயா. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினைக்கிறது சரி. சில்ட்ரன், அதாவது குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிறது சரி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் பேரண்ட்ஸை விட. அது ஆப்வியஸ், அது உண்மைதான். இந்த உண்மை உங்களால் ஃபஸ்ட்டு ஏற்றுக்க முடியுதான்னு பாருங்க. இதுவே உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா அப்போ உங்கள் ஞானம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்ற அந்த பேஸ் லெவலில் இருக்குன்றதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ஹேர் பேண்டு வேறு, எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேர் பேண்டு. ஸோ இது எதை பற்றி இன்னைக்கு வீடியோ அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் யார், ஒரு பேரண்ட் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே நீங்கள் யாருன்னு தெரியல. ஓகே, இந்த மாதிரி இருக்குது. இப்போது என்னோட ஆன்செஸ்டர்ஸ் இப்படி, அதாவது என்னோட முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, நான் இதை படித்தேன், ஜஸ்ட் கல்யாணம் பண்ணேன், அப்புறம் குழந்தைங்க, இப்படி தான் என்னோட கிராஃப் போயிருக்கு. ஸோ அதே கிராஃபு நானும் ஃபாலோ பண்ணுறேன்ற மாதிரி தான் நீங்கள் கிராஃபில் போவீங்க. ஸோ ஆப்வியஸாக நீங்களே யாருன்னு உங்களுக்கு தெரியல. அப்படி ஒரு கொஷினே ஃபஸ்ட்டு ரைஸ் ஆச்சான்றதே நம்மளுக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க். இதில் எங்கே போய் நம்ம யாருன்னு என்னன்னு தேடி கண்டுபிடிச்சிருக்க போகிறீங்க? ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தைங்க உங்கள் மூலியமாக வந்திருக்காங்க, அவ்வளோதான். டசன்ட் மீன் அதனால வந்து அவங்க எனக்கு தான் வந்து அடிமையாக, லைக் நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும், என்னையவே பார்க்கணும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது ஒரு பேசிக் ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க நீங்கள் எப்படி இந்த பூமிக்கு வந்திருக்கீங்களோ, இந்த பிளானட்டுக்கு வந்திருக்கீங்களோ, அதே மாதிரி தான் அவங்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பிளானட்டுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் ஒருவேளை இந்த பிளானட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்றதை கண்டுபிடிக்கலாம், இல்லை கண்டுபிடிக்காம போகலாம். பட் அதுக்காக அவங்களோட வளர்ச்சியோ அவங்களோட திறமைகளோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். அவங்க சீக்கிரமாக ஒரு 10 வயசுக்குள்ளேயே வந்து நான் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதெல்லாம் தடுக்காதீங்க, புரியுதா? உங்கள் மூலியமாக வந்திருக்காங்க, அவ்வளோதான். அதுக்காக வந்து அது என்னோட ப்ராப்பர்ட்டி மாதிரி எல்லாம் இங்கே யூஸ் பண்ணால் கூடாது. ஆனால் அப்படி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான கர்ம வினைகள், அதுக்கு உண்டான அது ஏன் பண்ணுறாங்க அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. பட் பேசிக்காக ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம அதை பார்த்துக்கலாம். ஓகே.
பேசிக்காக இது என்னன்னா, உங்கள் மூலியமாக வந்திருக்காங்க. ஸோ உரிமைன்றது ஒருத்தவங்க வளர்றதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆல்ரைட். பட் அதுவே ஒருத்தவங்களோட வளர்ச்சியை வந்துட்டு கட்டுப்படுத்துது, திணற விடுது, எந்த சைடு போகிறதுனே தெரியல, லைக் நான் சொல்கிற ரூட்டில் தான் நீ போகணும், அப்படியெல்லாம் வந்து கைட் பண்ணாதீங்க. கைட்லேயே வந்து தப்பான கைடும் இருக்குது, சரியான கைடும் இருக்குது. இப்போது ஒருவேளை வந்து குழந்தைங்க வந்து தப்பாக போகுது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டேட்டா கனெக்ஷனை தப்பாக யூஸ் பண்ணலாம். Because இந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணலாம். எல்லாமே சொல்லிட முடியாது, சூப்பராக நல்ல விஷயங்களுக்காக தான் வந்து அதுங்க யூஸ் பண்ணுதுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் நல்லா கைட் பண்ணலாம். அக்கா நீ எப்படியே கெட்டுப்போ அப்படின்னு நான் விட சொல்லலை, அந்த விஷயத்த நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு சர்டன், அதாவது ஒரு எதிர்பார்ப்புகளோட அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இல்லை கரெக்டாகவே பண்ணலாம். ஆப்வியஸாக உங்களை விட உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கலாம், இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் புரியலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் 20 வயசு ஆனதுக்கப்புறம் புரிஞ்சிருக்கும், ஆனால் அந்த குழந்தைக்கு 10 வயசுலேயே புரிஞ்சிருக்கும். அதை ஏற்றுக்கிற தன்மை உங்களுக்கு ஃபஸ்ட்டு வளர்த்துக்கணும். நீ நான் போட்ட இது, நீ என்னோட சின்ன இது ஏஜை வச்சு அப்படியெல்லாம் கிடையாது. இப்படி பார்த்தா வந்து முதியவர்களோ இல்லை எல்லாமே ஏஜ்டு பர்சன்ஸ் எல்லாமே வந்து என்லைட்டன்மெண்ட், ஞானம், அப்படியே அவங்களாம் என்ன சொல்ல, ஞானம் அடைஞ்சிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை அவங்களாம் வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த காலத்தில் எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், எந்தெந்த ஏஜ்ல என்னென்னமோ நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இப்படியும் சொல்ல முடியாது, அப்படியும் சொல்ல முடியாது. அதுக்காக வந்து ஒரு 60 வயசில் இருக்கவங்க வந்துட்டு எல்லாமே நான் சரியாக பண்ணுறேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் அது சரி கிடையாது. அதுவே முதல்ல ஞானமே இல்லை. அது ஞானம் உள்ளவர்கள் அப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க, புரிய வைப்பாங்க. புரியுதுங்களா? அதுக்காக கோவமே படக்கூடாதுன்னு நான் சொல்லலை. கோபம் வரலாம், ஆனால் அதை பேசுவோம். என்ன மாதிரி கோவப்படணும், எப்படி கோவப்படலாம், கோவப்படலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது எப்படி படுறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசலாம். ஸோ இந்த வீடியோ வந்து parents as well as சில்ட்ரனும் அதே மாதிரி தான். எல்லாமே எனக்கு தெரியுன்ற அந்த வெயிட்டுக்கெலாம் நம்ம போகக்கூடாது, சரியா? எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சுட்டு அப்புறம் எதுக்கு இங்கே உட்காந்துருக்க போகிறீங்க? அப்படி இல்லை, நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் தெரியாது. ஸோ பேரண்ட்ஸ் சொல்கிறதும் ஆப்வியஸாக நீங்களும் கேட்கலாம். ரெண்டு சைடுமே ஒரு பேலன்ஸ்டாக போகணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்க, அவங்க பின்னாடி வந்திருக்காங்க, அவ்வளோதான் பேசிக். இதை விட்டுட்டு நீ எனக்கு கீழே, ஐயோ நீ எனக்கு மேலேயா, நான் உன்னை விட முந்திர, இதில் இங்கே இந்த போட்டி இதில் காட்டக்கூடாது. ஞானத்தில் நீ என்னை விட அடையிறியா, எனக்கு தெரிஞ்சதை நான் உனக்கு சொல்லித்தரேன், உனக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லித்தரேன், அந்த மாதிரி இருங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் அவங்கள்ட்ட இருந்து. சின்ன குழந்தைங்க ஒரு 4 வயசு குழந்தையா இருக்கும், அதை அற்புதமாக வரையும். எங்கே உங்களை வரைய சொன்னால் உங்களுக்கு வரைய முடியுமா? இல்லை இல்லை.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொறுமை இருக்கா? ஒரு 4 கலரை கூட்டி அதை அழிச்சு வரைகிறதுக்கு அந்த வாட்டர் கலர்ஸில் தண்ணி மாற்றி எடுத்து வரைஞ்சி அதெல்லாம் அழகாக வரையுதுங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு இல்லை, இதெல்லாம் எதுக்கு, இதை இது செய்யாத அதை செய்யாத. சரி, நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா ரொம்பவும் கண்ட்ரோல் பண்ணாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடும். நீங்கள் நினைக்கலாம் உங்கள் குழந்தைங்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு. எங்கே உங்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்கள் குழந்தைங்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்காங்கலாம் பேச்சுக்கு சொல்லக்கூடாது. நிஜமான உண்மை என்னென்னா, யாரும் யார் கண்ட்ரோல்லையும் கிடையாது. அப்புறம் என்ன உங்கள் குழந்தைங்க மட்டும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, உண்மையும் அது இல்லை. இங்கே கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காகவோ உங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கல, உங்கள் மூலியமாக வந்திருக்காங்க. அது ஒரு ஏஜ் வரைக்கும் நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒரு கைட் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, நம்மளே வந்துட்டு தப்பு தப்பாக இருந்தால் அது நம்மளை பார்த்து கற்றுக்கிறது, அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் பேச்சை கேட்காது. உங்கள் பேச்சு கேட்கல, உங்கள் பேச்சு கேட்கல, ஏன் கேட்கலன்ற அந்த நிதானமாவது இருக்கா உங்களுக்கு நின்று கவனித்து போகிறதுக்கு? அதுவும் இல்லை. அப்புறம் சுத்தமாக தப்பான வழியில் போகிறாங்க குழந்தைங்க அப்படின்றது ஒரு பேசிக்காக அப்படியே ஒரு லைன் போட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டு விட்டு நீங்கள் போயிடுறீங்க. அது எதனால் வந்ததுன்றது என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணி உட்கார வச்சு பேசியோ அதை சார்ட் அவுட் பண்ணியிருக்கீங்களா? அது எதுவுமே நம்ம பண்ணுறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ட்ரையாவது நம்ம பண்ணதில்லை. இப்போ இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது ஒன்றுமே செய்ய முடியல, அது அப்படி தான் போயிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் அது வந்து இறைவனிடம் விட்டுட்டு சரண்டர் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இது வேற, இது வந்து லாஸ்ட் கேட்டகரி, சரியா? நம்ம எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடணும் உங்களால் எதுவுமே முடியல, இதுதான் உங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்றது இப்போவாது புரியுதா? உங்கள் பிள்ளைங்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் அவங்க இல்லை உங்கள் கண்ட்ரோலில். எப்படி உங்கள் கண்ட்ரோலில் இருக்க மாதிரி தெரியும் யார் எந்த வயசாக இருந்தாலும், பட் யார் யார் கண்ட்ரோல்லையுமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இங்கே ஒரு சுதந்திரம் இருக்குது. இந்த பிளானட், இந்த பூமியிலேருந்து சுதந்திரமாக தான் வந்து பிறந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், அதை அவங்க செய்ய ட்ரை பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. நீங்கள் வந்து ஒரு 7 வயசுக்குள்ளே என்னத்தை போட்டு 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 டம்ப் பண்ணுறீங்களோ அது வந்து அது அப்படியே வந்து ரெக்கார்ட் ஆகி அது காலம் ஃபுல்லாக மீதி இருக்க காலம் ஃபுல்லாக அதை வச்சு தான் அது வந்து போட்டுட்ருக்கோம். எப்படி சொல்கிறது, ஒரு மதர் போர்டாக அதை அது என்னது அது ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. அதுக்குள்ளே நீங்கள் என்னத்தை டம்ப் பண்ணுறீங்களோ அதை வச்சுக்கிட்டே அது ஓடும். இப்படியே ப்ராசஸிங் பண்ணி ப்ராசஸிங் பண்ணி அப்டேட் பண்ணணும்னு நினச்சாலும் சம்டைம்ஸ் ஃபெயிலியர் ஆகும், சம்டைம்ஸ் அப்டேட் ஆகும், தப்பு தப்பாக அப்டேட் ஆகும். இது எல்லாம் ரூட் காஸ் எங்கே அப்படின்னா நம்ம அந்த 7 வயசுக்குள்ளே போட்டிருக்கிற அந்த சாஃப்ட்வேர் தான். ஸோ 7 வயசு குழந்தைங்க உள்ள ஒரு பெற்றோர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வளருங்க. ரொம்ப போட்டு டம்ப் பண்ண வேண்டாம். அதுக்கு முதல்ல என்ன தேவை, என்ன பிடிக்குது, எல்லாத்துலேயுமே ஒரு சாப்பாட்டிலேருந்து எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்லாம் இங்கே இல்லை. அவங்களுக்கு என்ன சுவை பிடிக்குதுன்னு உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. பழக்கலாம். இப்போ கசப்பான உணவுகளை கொடுத்து பழக்கலாம், பழக்கப்படுத்தணும். அடிமைப்படுத்தி அப்படி திணிக்கக்கூடாது, அதை திணிக்கக்கூடாது, சரிங்களா? அப்புறம் நாளை பின்ன அது ஸ்கூலுக்கு போய் அது நீங்கள் கொடுக்குற கசப்பான உணவுகள் யாருக்கு கொடுக்குதுன்னு உங்களால் கவனிக்க முடியுமா? சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி நம்ம நிறைய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ பழக்கப்படுத்துறது வேற, அடிமைத்தனமாக ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு சாப்பிட வைக்கிறது வேறு. அது ஃபோர்ஸ் பண்ணலாம், பண்ணி அதுவே வந்து ஒரு பழக்கமாக உங்களுக்கு ஆயிடக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணாதான் அதை சாப்பிடணுன்ற நீங்கள் ஒரு பழக்கத்துக்குள்ளே போயிடக்கூடாது. அதை சாப்பிட வச்சு அதை புரிய வச்சு அது ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி தான் சாப்பிட வைக்க முடியுன்ற ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரக்கூடாது. இது ஒரு ஃபேஷன். நான் வந்து அடிச்சு ஊட்டிடுவேன், அடிச்சு நான் அதை சாப்பிட வச்சிருவேன். அப்படி வேணும்ன்ற இடத்துல நீங்கள் அடிக்கலாம். அதுவும் ஏதோ 1-2 தடவை அடிச்சுட்டு அது சொல்லி வழக்க ட்ரை பண்ணும். அதை விட்டுட்டு நீங்கள் அதுவே ஒரு பொழப்பா வச்சு சுற்றிட்டு இருக்க முடியாது. வாழ்க்கை ஃபுல்லாக அடிச்சுட்டே இருக்க முடியுமா எல்லா விஷயத்துக்குமே? உத்தரவாதம் இருக்கா முதல்ல? அதை யோசிச்சு எதையுமே ஒரு விஷயத்த நம்ம செய்யாமல் போகிறது தான் எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். இங்கே ஒரு புள்ளி வைக்கிறீங்கன்னா அது ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு கோலமாக மாறி நிற்கும். உங்களுக்கே தெரியாது இது எப்படி இப்படி ஒரு கோலமாக வந்துச்சுன்னா நீங்கள் போட்ட புள்ளியாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியாது. பியூட்டிஃபுல் திங் என்னன்னா அது உங்களுக்கே தெரியாது. இதெல்லாம் ஏன் இவ்வளோ குழப்பம் வருதுன்னா முதல்ல நீங்கள் யாருன்னே கண்டே பிடிக்கல. இது ஒருவேளை நீங்கள் யாருன்னு உங்களை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிற அவசியமே கிடையாது. இந்த விஷயம் எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஸோ சிந்திச்சு செயல்படுங்க. பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பார்த்து வளங்க. இந்த ஜென்ரேஷன் ரொம்ப ஈஸியாக தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா அப்படியே ஜம்ப் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஸ்கூலில் நம்ம நிறைய விஷயம் நம்ம பார்க்குறோம். ஸோ முன்னாடி வந்துட்டு இந்த ஏஜ் அந்த ஏஜ்னா எந்த ஏஜில் என்ன நடக்குதுன்னு நம்மளால சொல்லவே முடியலை. அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. ஸோ பி கேர்ஃபுல். பேரண்ட்ஸ் வளர்க்குறதுல தயவு செஞ்சு பார்த்து வளங்க. அதுக்காக பார்க்காம கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பாருங்க, பட் அது எப்படி சொல்லணுமோ அதை எடுத்து சொல்லுங்க. புரிய வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம இன்னும் பேசுவோம் அதை பற்றி. நமோ ஹிமாலயா.